நாற்பத்தெட்டு நாள் தான் சத்யநாராயண கோலம் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் திருச்சியில் நடந்ததில்ல சத்யநாராயண பூஜை, அதை சொன்னாங்க, வரம் கொடுத்தாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளாக இப்போ எப்பவும் சத்யநாராயண அவதாரம் இங்கே இருக்குன்னு சொல்லி வரம் கொடுத்தார் அகத்திய பெருமான். அதனால் ஹரியும் சிவனும் இப்போ எப்போ பார்த்தாலும் இங்கே இருப்பாங்க, யுக யுகமாக இன்னும் இருப்பாங்க. அப்படி ஒரு வரம் கொடுத்துட்டாங்க இந்த சபைக்கு. அதனால் ஞானத்தையும் கொடுப்பாங்க, செல்வத்தையும் கொடுப்பாங்க, ஆக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுப்பாங்க, நமக்கு அழிக்கக்கூடிய துர்சக்திகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம வந்து உயர்வாக ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த ஆற்றல் வரும். அந்த ச சபையோட இது சபையை நம்புறவங்களுக்குள்ள சபையோட ஆற்றல் அவங்க இல்லங்களில் போய் முதல்ல உட்காரும். அதுதான் இல் சபைன்னு சொல்லுவாங்க. சபை உட்காருது, சபை உட்காருனா சபையோட ஆற்றல் உட்காரும். அப்போ சத்யநாராயண ஆற்றல், சிவபெருமானோட ஆற்றல், முருகப்பெருமானோட ஆற்றல், இருபத்தி ஏழாயிரம் லோகங்களோட ஆற்றல் அவங்க பூஜை அறையில் போய் உட்காரும். பிள்ளைகளுக்குள்ளே சிந்தைக்குள்ளையெல்லாம் போகும். நம்ம அடிபணி சரணாகதி ஆக ஆக நம்ம சிந்தைக்குள்ளே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த வீட்டை ஆட்கொண்டுட்டா அந்த வீடு சுபீட்சம் அடையும். அதுக்கு பிறகு அந்த வீட்டில் எதுவும் ஒன்றும் பாதிக்காது. நவக்கிரகங்கள் தோ ஒன்றும் செய்ய முடியாது. பஞ்சபூதங்கள் கட்டுப்பட்டு இருக்கையில் நோய் நொடிகள்லாம் கட்டுப்பட்டு நிற்கும், இறையாற்றல் கூடி நிற்கும். இதுதான் சிவசபையோட இன்னும் ரொம்ப இருக்குது. சாதாரணமான விஷயம் சிவசபையோட ஆற்றல் எப்படி பரவும் அப்படிங்கிறதுக்கு இந்த அவதார நிலைகள்னால் சித்தனுக்குள்ளே சிவசபைக்குள்ளே மட்டும் இருக்காது. அது என்ன செய்யும்னா அவங்கவுங்க இல் சபைகளுக்கு போகும். வந்திருக்கிறவங்க அடிப்படை சரணாகதியில் அவங்களுக்கும் சித்த நிலை உண்டாகும், சிவநிலை நாராயண நிலை எல்லாமே அணுகிறது. அது எல்லாரும் இப்போ எல்லாரும் அணுகிக்க எல்லா எல்லாரும் அணுகிய பிள்ளைகள்லாம் காட்சிகள் பார்க்கு நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டு வருது. எல்லா குடும்பங்களையும் அது நிகழுது. அதெல்லாம் என்னென்னா சபையோட சூட்சமம் தான். எல்லா விஷயங்களும் இடர் இன்னல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு வருது. நிறைவேறாத ஆசை இந்த இப்போ கூட அந்த ஒரு ஆள் சொல்லிட்டு போகிறாரு, எல்லாமே சட சட சடன்னு முடியுது சாமி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. என்ன ரொம்ப நாள் கிடப்பில் கிடந்த விஷயங்கள்லாம் இங்கே தட்டி தூக்கி எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நம்ம ஒரு தட்சணையும் கிடையாது, நம்பணும். சபையில் ஆற்றல் இருக்குன்னு நம்பணும். முதல் நிலையில் வைக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, குலதெய்வத்துக்கும் முதல்ல வைக்கணும். ஏன்னா குலதெய்வமே சபை அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் இருக்குது. வண்டான எல்லையா அது இதெல்லாம் நினைக்கக்கூடாது. இது சித்த ஆற்றல். இங்கே இருக்கா அங்கே இருக்கான்லாம் நினைக்கக்கூடாது. எங்கே சித்தரை நினச்சிருக்கீங்களோ அது சிவசபை. உங்கள் வீட்டுக்கே வந்திருக்கிறா சித்தனோட தரிசனம் பார்க்கலாம் இல்லையா? உயர்வாக மனசுக்கிட்டு இருக்கலாம், சித்தனை தரிசனம் பார்க்கலாம் இல்லையா? அப்போ எப்படி பார்க்க முடியும்? வேறு எங்கேயும் போனாலும் இப்படி தரிசனம் கொடுக்கக்கூடிய சித்தர்கள் எங்கேயாச்சும் இருக்காங்களான்னு நீங்கள் பாருங்கள். இது என்ன சித்து விளையாட்டு கிடையாது, பெருஞ்சித்து. நம்ம நம்ம வீட்டுக்கு போயிட்டு வர்றது ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா கடவுள்கிட்ட தான் இருக்கும். அந்த கடவுளை ஆற்றல் சித்தனுக்குள்ளே இருக்குது அப்படின்னாங்கன்னா இப்போ அபிஷேக நிலைகள் எல்லாம் உங்களோட கவனத்தை அங்கே கொண்டு போகணும். இறையோட ஆற்றலை ஒரு இடத்துல மையப்படுத்தி வச்சு உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கிரியை இது பேர்.
என்ன தவநிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் உட்கார்ந்த இடத்துல சிவசபை வந்துடும். அது எப்படி நான் சம்பாத்தியம் பண்ணணும், நான் வேலைக்கு போகணும், நான் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இருந்தால் ஒன்றும் செய்ய முடியலாம் கிடையாது. என்னன்னாலும் சம்பாத்தியம் பண்ணிக்கோங்க, ஐஸ்வர்யமாக இருந்துக்கோங்க, ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிக்கோங்க. அது இடர் கொடுக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, இன்னல் கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடாது. ஆசைக்கு பின்னாடியே ஓடக்கூடாது. ஓடினா எல்லாம் நிரந்தரமாக இல்லை, நிரந்தரம் இல்லாத விஷயம் எல்லாமே நிரந்தரம் இல்லாதது. நிரந்தரம் கடவுள் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சொந்தக்காரன் விட்டுட்டு போயிடுவான், தெரிஞ்சவன் விட்டுட்டு போயிடுவான், பழகுனவன் விட்டுட்டு போயிடுவான், வாங்கி சாப்பிட்டவன் விட்டுட்டு போயிடுவான், எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாளுங்க, போயிடுவாங்க. ஏன்னா ஒரு சூழலில் ஒரு சந்தர்ப்பங்களில் நம்மளோட இருப்பாங்க. நம்ம நிலை தவறும் போது ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் உண்மையாக உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை இருக்கணும். சொல்லப்போனால் கணவன் மனைவிகளுக்குள்ள கூட மாயை தான். அது ஒரு மாயை, இனக்கவர்ச்சி. அதுக்கு பிறகு நான் அந்த நம்மளுக்கு நம்ம வீடு, நம்ம பொருள், நம்மளோட குழந்தை குட்டி அப்படின்னு அது ஒரு மாயை நிலை தான். அதோட எல்லாத்தையும் இருந்துக்கோங்க. மாயத்தோட இருந்து நிஜத்தை நேசிங்க. நிஜம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசாட்சின்னு சொல்றீங்களா, அந்த இறைவன் எப்பவும் உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. அது போய் சாம்பலாக இருந்தாலும் கூட அங்கே இருந்து உட்கார்ந்து நிற்கிறாரு சிவம். அது அதை வந்து இப்படி இப்படி சொன்னால் கசக்கும். என்ன கசக்கும்? என்ன கஷ்டம்? உங்கள் அம்மா புண்ணியமாக இருந்தது, இப்படி சண்டைக்கு வருது, எங்கள் அப்பா இப்படி இப்படி போடா அப்படின்னு சொல்லிட்டாரு, ஏன்னா என் வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டாரு, என் வீட்டுக்காரி இப்படி சொல்லிட்டா, கோபத்தில் வந்து என்னன்னாலும் சொல்லுவாங்கன்னா அது நிஜம்.
பைப்பை பைப்பை கம்மி பண்ணிக்கோங்க. பைப்பை கம்மி பண்ணிக்கோங்க.
அப்போ வந்து நிஜத்தை நம்ம உணர்ந்துக்கணும். அதான் இயல்பு தான். எதுக்கோ ஒரு தேவைகளுக்காக தான் எல்லா விஷயங்களும் இருக்குது. எல் எல்லாட்டையும் தேவைகள் இருக்குது. குழந்தைகள்லேருந்து அப்பா அம்மாக்கள்லேருந்து எல்லாம் எதிர்பார்ப்பு நிலைகள். ஆசையோட ஆசையோட பிள்ளைகள் தான் எல்லாமே. எதிர்பார்ப்பெல்லாம் ஆசைகளோட பிள்ளைகள் தான். ஞானிகள் மகான்கள் ஏன் தனித்து போயிருக்காங்கன்னா அவங்க உண்மையை உணர்ந்தாங்க. அப்படி நம்மளை பொறுத்தல எல்லாத்தோடையும் இருந்துக்கிட்டு இந்த இப்போ சிவசபையில் நாங்கள் இல்லையா, என்ன ஒரு பிள்ளைகளை குட்டிகளை விட்டால் ஓட்டான், எல்லா விஷயங்களும் நடக்குது, எல்லா விஷயங்களும் தேவையான விஷயங்கள் கிடைக்கி அதே மாதிரி இருந்து பழகுங்க. ஐஸ்வர்ய மலை உங்கள் வீட்டில் பொழியும். சும்மா தேவையில்லாத காசு பணம், தேவையில்லாத உறவுகள்லாம் தேவையில்லை. உறவுகள் விட்டால் உண்மையாக இருக்கணும், நேசமானவங்களாக இருக்கணும். நம்ம செஞ்சால் பதிலுக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் செய்யணும். அதை கெடுத்து விடுறது, அதை அதை நடக்க விடாமல் இருக்கிறது, இப்படி விஷயங்கள் நண்பர்களும் தேவையில்லை, உறவினர்களும் தேவையில்லை. அந்த அந்த ஏன்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், மன்னிச்சு விட்டுக்கிடணும், மன்னிக்காமல் இருக்கக்கூடாது.
ஆரம்பிச்சிட்டாங்க.
அதையே அது பின்னாடியே வால் பிடிச்சிட்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கை வம்பா போயிடும். உண்மையை தேடி அலைங்க. சண்டைக்காரனே போய் சமாதானம் பண்ணிக்கிட்டு தானே அது நமக்கு தேவையா? அவன் நீ என்னத்தை கொடுத்தாலும் சமாதானம் ஆக மாட்டான், என்னத்தை கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டான். எங்கள் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி அப்படின்ட்டு விளங்காத கேசை போய் மாறி மாறி உச்சேர் பார்க்க முடியாது. ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்க. அவங்களுக்கு உதவி பண்ணுங்க.
உதவி மறைமுகமாக பண்ணுங்க, தேவையில்லாததுக்கு உதவி பண்ணுங்க. ஆனால் என் சொந்தக்காரன் அப்படி போயிட்டான், இப்படி போயிட்டான், அதை செய்தான், இதை செய்தான்னா அவனை நிமித்திக்கிட்டு இருந்தால் நீங்கள் வளைஞ்சிருவீங்க. அது அவனோட அவனோட கர்மாக்கள். அது யாராக இருந்தாலும் சரி. அதனால் உண்மையை நேசிங்க, உயர்வாக இருங்க, உண்மையாக இருங்க. அதான் இந்த சபை சொல்லிக் கொடுக்கு, வேறு ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல. இடர்கள் வரும், இன்னல்கள் வரும். க காலை பிடிச்சி இழுப்பாங்க, கையை பிடிச்சி இழுக்கும், குடுமியை பிடிச்சி இழுப்பாங்க. ஏன்னா பிரபஞ்சத்தோடு சுற்று லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. சுற்றிட்டான்னா நம்மளை பிடிக்க முடியாது யாரும். இது கஷ்டம் கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன்னா இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை கண்டுக்காம போனால் அது அது தனியாக நின்று ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கும் நம்மளை. அதை கண்டுக்கிட்டால் நம்மளை சொந்தக்காரங்க மாதிரி நம்ம கூடயே இருந்துக்கிறோம், போகவே போகாது. இங்கே வந்தால் நல்லா இப்போ உறக்கம் வருதுன்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு போகிறாரு. நல்லா கொரட்டை விட்டு உறங்குறாரு எங்கள் அப்பான்னு அவன் சொல்லுதானா. யார்? அந்த மாதவன் சார் பையன். நல்லா உறக்கம் வருது, ஒரே டென்ஷனாக இருந்தது எதிர்காலத்தை பற்றி, அதை பற்றி, இதை பற்றி. இங்கே வந்த பிறகு நிம்மதியாக இருக்குங்காரு. பதிமூணு வருஷமாக தூங்காதவன் இங்கே வந்து தூங்கியிருக்கான். என்ன ரொம்ப விஷயம் இங்கே கொடுத்துக்கிட்டே போவோம் சிவசபை ஆற்றலை. கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று இருந்துக்கிட்டு தான் நடக்குது. அப்போ எல்லாரும் சீடர்களாக இருப்பாங்க, நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்க. முழு நம்பிக்கையை நம்ம போய் தான் இவ்வளோ ஆள் வந்து உட்காந்துருக்கு. இருந்தாலும் உங்களை பற்ற வைக்கிறது எங்களோட வேலை. எங்கேயாச்சும் ஒரு அழுக்கு இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு மாதத்தில் ஆமாம் இங்கே வந்துக்கிட்டே இருக்கோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது கால நேரங்கள் இருக்குது. ஏன்னா வினைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கையில் டயர்ட் எடுத்துக்கிறோம், நம்ம கூட சரணாகதி கம்மியாக இருக்கும். அதுக்கு தான் இப்படி மாறி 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 சொல்லுது. உனக்குள்ளே இறைவன் இருக்கான் அப்படின்னு சொல்லுற இடம் தான் இது. கெட்ட விஷயமெல்லாம் நம்மளை விட்டு போயிட்டா நமக்குள்ளே இருக்கிற கடவுள் தன்மை வெளியே வந்துடும். ஆமாம், இவன் கொடுத்துட்டு எங்கே போய் கொடுக்க இருந்தால் தானே கொடுக்க. நம்மளே கடன் வாங்க டியூ கட்ட முடியல, அங்கிட்டு வரான் இங்கிட்டு வரான், நம்மளே கடன்காரன் விரட்டி விரட்டி அடிக்கான், சந்து சந்தா ஓட வேண்டியது இருக்குது. ஓடு, நீ ஓடிக்கிட்டே கொடுத்துக்கிட்டே ஓடு. ஓடையில் எதையாச்சும் கொடுத்துட்டு போ, என்னத்தையாச்சும் கொடுத்துட்டு போ, நல்ல வார்த்தையாச்சும் சொல்லிட்டு போ. ஏன் கடன் கடன் வாங்காதங்க, சிக்கலில் மாட்டிக்கிட்டே அதிக ஆசைப்படாதங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரைக்கும் ஓடுங்க. அதே புண்ணியம். போகிற வாக்கில் வந்து உங்களை மாதிரி பின்னாடி ஓடியாதவனுக்கு கல் மண்ணு கிடந்தாலும் கொஞ்சம் வேகமாக ஓடியாட்டம், அடுத்தவன்ட்ட தப்பிச்சுன்னு கால்ட்டு எட்டி விட்டுட்டு ஓடுங்க. இதுதான் இதுதான் மேட்டர். நானே கேட்டேங்க, இங்கே தானம் பண்ணணுமா தர்மம் பண்ணணுமான்னா ஒன்றும் செய்ய முடியாது. இது இது எனக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு மட்டும் அழுகக்கூடாது. எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை வருது, எனக்கு மட்டும் அதுன்னா நீ முன்னாடி சொன்ன விஷயங்கள்லாம் நம்பணும். போன ஜென்மங்களை செஞ்ச விஷயம் கொடுத்துருக்காங்க, அதை ஏற்றுக்கிட்டு பயணப்படு, புண்ணியம் செய்யி, அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்துடலாம். அதான் சித்தர்கள் சொல்லி கொடுத்தாங்க. கேட்டால் இங்கே ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கும், அடுத்த வருஷம் நீ மேலே வந்துடுவேன்னு வா வான்னு நம்மளை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க மேலே.
அதை நம்மளாம் எத்த பெரிய கிடங்குலையும் இருந்து வந்துடலாம். அது நோயாக இருக்கட்டும், நொடியாக இருக்கட்டும், எதிரிகளோட தொல்லைகளாக இருக்கட்டும், அடுத்தவங்களோட அவமானப்படுத்துறதா இருக்கட்டும், பக்கத்துலேயே இருந்து பக்கத்து வீட்டுக்காரன் கெடுத்துக்கிட்டே இருக்கட்டும், பொறுமையாக அகத்தியரோட நாமத்தை சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. சித்த சபையோட நாமத்தையும் சேர்த்து சொல்லணும். சொல்லிக்கிட்டே உட்காந்துட்டா எதிரி அந்த இடத்துல இருக்கவே முடியாமல் போயிடுவான். அவன் நிம்மதியாக இருக்க முடியாது நமக்கு இடைஞ்சல் பண்ண பண்ண. அது பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, பக்கத்து ஊர்க்காரனாக இருந்தாலும் சரி, பக்கத்து நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி.
சாமான் முக்கிதான் புதுசாக அப்படியே
இந்தியா இப்போ பாரு என்ன பொறுமையாக இருக்கிற எவ்வளோ விஷயங்களை கையில் எடுக்குது.
இருக்குல்ல.
போட்டார் பூமி ஆழ்வார் அப்படின்னு இருக்காங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இறையா இறை லைனுக்குள்ளே வந்துட்டா பாவங்கள் பக்கம் திருப்பக்கூடாது திசையை.
சாமான் எங்கெல்லாம் இருக்கு
அது நம்ம பொறுமையாக இருக்கானா எல்லாம் எதிரி ஏறி மேய்ஞ்சிட்டு வரானா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம பொறுமை அவனை போய் அவனை போய் கருக்கணும். அதனால் யாரும் எந்த விஷயத்தையும் நம்ம பயப்பட வேண்டாம்.
சமைக்கிற ஊருக்கு இருக்குல்ல.
பயந்துட்டா எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிடும், எல்லாம் உட்காந்து கும்மாளம் போடும். அதான் முதல்ல கடவுளும் முதல்ல வீக்கான இடத்த நான் நம்பிக்கையான இடத்துக்கு தான் போவார். கெட்ட சக்தியும் முதல்ல வந்து யார் வீக்காக ஆன்மா இருக்கோ அவங்களுக்குள்ளே போயிடும். அதான் சல்லு புல்லுன்னு விழுதாங்கல்ல, அது பிள்ளைய பிரச்சனை பண்ணுது. இல்லாட்டி யார் மண்டைக்குள்ளே கணவன் மனைக்குள்ளே ஒரு ஆளுக்குள்ளே மண்டைக்குள்ளே போகும், இன்னொரு மண்டைக்குள்ளே போய் சடா விடான்னு அடித்து நிற்கவே நிற்காது. கடைசிக்கு அடிபிடி வர்ற சமயத்தில் அங்கிட்டு விலகி ஓடுவாங்க. சரி, இன்னும் இருந்தால் மண்டை உடஞ்சி போயிடும், பிரச்சனை ஆயிரும், நாளைக்கு ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு தப்பிச்சா மறைச்சான்னு ஓடாத முதல்ல ஓடிட்டான்னா பிரச்சனை இருக்காது. கடைசியில் ஒரு கண்ட்ரோல் வருதுல்ல, ஜெய் வார்த்தை தடிக்கு நம்ம எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு யாரோ ஒரு ஆள் உஷாராகி ஓடி போயிடுவாங்க. முதல்லையே அதை கடைபிடிக்கையில் எல்லா வீட்லேயும் நடக்கும். அது அது வந்து நடக்கும், எல்லா வீட்லேயும் நடக்கும், எல்லா இடங்களையும் நடக்குது. ஆனால் அதை முத நம்ம ஞானத்தோடு பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்க, யார் நம்ம வீட்டில் தானே அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக இருந்துட்டால் அதை அப்படியே ஓஞ்சிடும். இல்லைன்னா எஸ்கேப் ஆயிடணும், அந்த இடத்த விட்டு ஓடி போயிடணும். ஓடிடுறாங்களா படத்துல எல்லாம் பார்க்கலாம், காதை பற்றி வெளியே ஓடி போயிடுறாங்கல்ல, யாரோ ஒரு ஆள் ஓடி போயிடணும். ஒரே ரூமுக்குள்ளே இடந்து கஜா புஜான்னு இருந்தான்னா எல்லாம் வந்து குடி வந்துடும். எல்லா கெட்ட சக்தியும் கோவம் வர வரையில நீங்கள் பார்த்துருக்கீங்களா கோவம் எப்படி வரும்ன்ட்டு. கோவம் வரையில வரையில என்ன வார்த்தை சொல்லுதோன்னே தெரியாது. எவ்வளோ அசிங்கமான வார்த்தைகள், எவ்வளோ கேவலமான வார்த்தைகள், எவ்வளோ மட்டமான வார்த்தைகள்லாம் வருதுன்னா அப்படி ஜனங்கள்லாம் வாய்க்குள்ளே வந்துடும். மண்டைக்குள்ளே ஏறினோடனே எதுக்கு நிற்கிற பிள்ளைன்னா கூட வைய சொல்லும், மனைவினாலும் வைய சொல்லும், பெற்றவங்கனாலும் வைய சொல்லும். அந்த சீற்றங்கள் உபதேசம் வந்து பண்ணது ஈஸி, கடைபிடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைபிடிச்சு தான் ஆகணும்.
அதே மாதிரி சித்த சபையை நம்புறது கரெக்டு. என்ன நம்பிட்டா நஷ்டம் வராது. நம்பாமல் இருந்தால் உங்கள் கர்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு சித்த சபை ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காண்டி சித்த சபை எதிர் விளைவுகளை உண்டு பண்ணாது. உங்களோட கர்மா வந்து அதோட பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நினச்சது நடக்காது இருக்கணும். நீங்கள் வந்து அடிபணிவு சரணாகதியோட வரல. யாருக்கு? பிரபஞ்சத்துக்கு அடிபணிய சொல்லுது உங்களை, உங்களுக்கு அடிபணிய சொல்லுது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நான்கிறது நீங்கள் கிடையாது. நான் இருந்துட்டால் இறைவன் அங்கே இல்லை. அகம்பாவம் இருந்துட்டால் அது நீங்கள் கிடையாது. உங்களோட தன்மை இறைத்தன்மை, அன்பே கருணை தான் உங்களுக்குள்ளே இருக்குது. மற்றது ஃபுல்லாக உங்களோடது கிடையாது. அதை பூரா தூக்கி தூர போட்டால் நீங்கள் தான் கடவுள். அதான் சித்த சபை சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் செய்ய சொல்லுவாங்க. மாற்று வேற்று ஆற்றல்னால் என்னென்னா காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகள். அது எல்லாம் கருமித்தானம் பண்ணணும். அது என்னென்னு நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்துக்கோங்க. அந்த புத்தியெல்லாம் இல்லாமல் போயிட்டால் கடவுள் வெளியே வந்துடுவார். அதனால் நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்கல்ல, அது வேறு ஒன்றும் கிடையாது. எல்லோரும் கடவுள் தான். குழந்தைகள் கடவுள், எல்லாம் கடவுள். ஏன் கடவுள் தன்மையை உணர முடியாமல் இருக்குன்னா எதிராற்றல் நமக்கு இருக்குது. அது என்ன செய்யுன்னா நம்ம பஞ்ச இந்திரியங்கள்லாம் அந்த எதிராற்றலை உண்டு பண்ணுது. பஞ்ச குணங்கள்னு சொல்லக்கூடியது நம்மளோட சுற்றுப்புறங்களோட நம்ம இணைஞ்சிருக்கக்கூடாது. தாமரை இலை நீர் போல் இருக்கணும். அப்படி இருக்கையில் சுற்றுப்புறம் நம்மளை ஒன்றும் செய்யாது. கோவப்படுத்துவாங்க, எரிச்சல் படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, ஏமாற்றுவாங்க, துரோகம் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் அமைதியாக இருக்கணும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு நீ தான் கையை காமிப்பாங்க, அதுக்கும் அமைதியாக இருக்கணும். அப்படி அவங்க பக்கம் பிரபஞ்சம் திருப்பி விட்டுரும். அது காத்திருக்கணும். ஓம் அகதி சாய நமக. பழி வாங்கக்கூடாது, நம்ம தப்பிச்சு ஓடி போயிடணும். அதான்.
எப்படியாவது தப்பிச்சு.